Hi, praise the Lord. Welcome to Word of Life Bible Quiz channel. இது வேதவினாவிடை மத்தேயு பத்து. இயேசு தம்முடைய பன்னிரண்டு சீஷர்களையும் தம்மிடத்தில் வரவழைத்து அவர்கள் என்ன செய்ய அதிகாரம் கொடுத்தார்? அசுத்த ஆவிகளை துரத்தவும் சகல வியாதிகளையும் சகல நோய்களையும் நீக்கவும் அவர்களுக்கு அதிகாரம் கொடுத்தார். அப்போஸ்தலர்களில் முந்தினவன் யார்? பேதுரு எனப்பட்ட சீமோன். சீமோன் பேதுருவின் சகோதரன் யார்? அந்திரேயா. செபதேயுவின் குமாரன் யார்? யாக்கோபு. யாக்கோபின் சகோதரன் யார்? யோவான். ஆயக்காரனாய் இருந்து அப்போஸ்தலரானது யார்? மத்தேயு. அல்பேயுவின் குமாரன் யார்? யாக்கோபு. யாருடைய மறுநாமம் ததேயு? லெபேயு. மற்ற சீமோன் யார்? கானானியன். யூதாஸ்காரியோத் யார்? இயேசுவை காட்டிக் கொடுத்தவன். அப்போஸ்தலருடைய நாமங்கள் யாவன? சீமோன் பேதுரு, அந்திரேயா, யாக்கோபு, யோவான், பிலிப்பு, பர்த்தலமேயு, தோமா, மத்தேயு, யாக்கோபு, லெபேயு, சீமோன், யூதாஸ்காரியோத். இயேசு பன்னிருவரை அனுப்புகையில் யாருடைய நாட்டுக்கு போக வேண்டாம் என்று கட்டளையிட்டார்? புறஜாதியார். இயேசு பன்னிருவரை அனுப்புகையில் யாருடைய பட்டணங்களில் பிரவேசிக்க வேண்டாம் என்று கட்டளையிட்டார்? சமாரியர். இயேசு பன்னிருவரை அனுப்புகையில் எங்கு போங்கள் என்று கட்டளையிட்டார்? காணாமற் போன ஆடுகளாகிய இஸ்ரவேல் வீட்டாரிடத்திற்கு போங்கள் என்று கட்டளையிட்டார். இயேசு பன்னிருவரிடம் அவர்கள் போகையில் எதை பிரசங்கிக்க கட்டளையிட்டார்? பரலோக ராஜ்யம் சமீபித்திருக்கிறது என்று பிரசங்கிக்க கட்டளையிட்டார். இயேசு பன்னிருவரிடம் அவர்கள் போகையில் யாரை சொஸ்தமாக்குங்கள் என்றார்? வியாதியுள்ளவர்களை. இயேசு பன்னிருவரிடம் அவர்கள் போகையில் யாரை சுத்தம் பண்ணுங்கள் என்றார்? குஷ்டரோகிகளை. இயேசு பன்னிருவரிடம் அவர்கள் போகையில் யாரை எழுப்புங்கள் என்றார்? மரித்தோரை.
இயேசு பன்னிருவரிடம் அவர்கள் போகையில் எதை துரத்துங்கள் என்றார்? பிசாசுகளை. இயேசு பன்னிருவரிடம் அவர்கள் எப்படி பெற்றார்கள், எப்படி கொடுக்க வேண்டும் என்றார்? இலவசமாய். இயேசு பன்னிருவரிடம் அவர்கள் போகும்போது எதை தேடி வைக்க வேண்டாம் என்றார்? அவர்கள் கச்சைகளில் பொன்னையாவது வெள்ளியையாவது செம்பையாவது வழிக்காக பையையாவது இரண்டு அங்கிகளையாவது பாதரட்சைகளையாவது தடியையாவது தேடி வைக்க வேண்டாம் என்றார். யார் தன் ஆகாரத்துக்கு பாத்திரனாய் இருக்கிறான் என்றார் இயேசு? வேலையாள். இயேசு பன்னிருவரிடம் அவர்கள் பிரவேசிக்கும் பட்டணத்திலாவது கிராமத்திலாவது யாரிடம் தங்கியிருங்கள் என்றார். அதிலே பாத்திரமானவன் யாரென்று விசாரித்து அவர்கள் புறப்படுமளவும் அவனிடத்தில் தங்கியிருங்கள் என்றார். இயேசு பன்னிருவரிடம் அவர்கள் ஒரு வீட்டுக்குள் பிரவேசிக்கும் போது என்ன செய்யுங்கள் என்றார்? வாழ்த்துங்கள் என்றார். இயேசு பன்னிருவரிடம் அவர்கள் ஒரு வீட்டுக்குள் பிரவேசித்து வாழ்த்தும் போது என்ன ஆகும் என்றார். அந்த வீடு பாத்திரமாய் இருந்தால் அவர்கள் கூறின சமாதானம் அவர்கள் மேல் வரக்கடவது என்றார். இயேசு பன்னிருவரிடம் அவர்கள் ஒரு வீட்டுக்குள் பிரவேசித்து வாழ்த்தும் போது அந்த வீடு அபாத்திரமாயிருந்தால் என்ன ஆகும் என்றார். அவர்கள் கூறின சமாதானம் அவர்களிடத்திற்கே திரும்ப கடவது என்றார். இயேசு பன்னிருவரிடம் அவர்களை ஏற்றுக்கொள்ளாத வீட்டையாவது பட்டணத்தையாவது விட்டு புறப்படும் போது என்ன செய்யுங்கள் என்றார். அவர்கள் கால்களில் படிந்த தூசியை உதறி போடுங்கள் என்றார். இயேசு பன்னிருவரிடம் அவர்கள் கால்களில் படிந்த தூசியை உதறி போடும் பட்டணத்திற்கு நியாயத்தீர்ப்பு நாளிலே நேரிடுவதை பார்க்கிலும் எதற்கு நேரிடுவது லகுவாயிருக்கும் என்றார். சோதோம் கொமோரா. இயேசு பன்னிருவரையும் எப்படி அனுப்புவதாக கூறினார்? ஆடுகளை ஓநாய்களுக்குள்ளே அனுப்புகிறது போல. இயேசு பன்னிருவரையும் எப்படி இருங்கள் என்றார்? சர்ப்பங்களைப் போல வினாவுள்ளவர்களும் புறாக்களைப் போல கபடற்றவர்களுமாய் இருங்கள் என்றார். யாரை குறித்து எச்சரிக்கையாயிருங்கள் என்றார் இயேசு? மனுஷரை. மனுஷர் எங்கு ஒப்பு கொடுப்பார்கள் என்றார் இயேசு? ஆலோசனை சங்கங்களுக்கு.
மனுஷர் எங்கு வாரினால் அடிப்பார்கள் என்றார் இயேசு? தங்கள் ஜெப ஆலயங்களில். இயேசுவின் நிமித்தம் புறஜாதியாருக்கு சாட்சியாக யாருக்கு முன்பாக சீஷர்கள் கொண்டு போகப்படுவார்கள் என்றார் இயேசு? அதிபதிகளுக்கு முன்பாகவும் ராஜாக்களுக்கு முன்பாகவும். மனுஷர் சீஷரை ஒப்பு கொடுக்கும்போது எதை குறித்து கவலைப்படாதிருங்கள் என்றார் இயேசு. எப்படி பேசுவோம் என்றும் என்னத்தை பேசுவோம் என்றும் கவலைப்படாதிருங்கள் என்றார். மனுஷர் சீஷரை ஒப்புக்கொடுக்கும் போது எது அந்நேரத்திலே அவர்களுக்கு அருளப்படும் என்றார் இயேசு. அவர்கள் பேச வேண்டியது. மனுஷர் சீஷரை ஒப்புக்கொடுக்கும் போது அவர்களிலிருந்து பேசுகிறவர் யார் என்றார் இயேசு. அவர்கள் பிதாவின் ஆவியானவரே. யார் யாரை மரணத்துக்கு ஒப்புக் கொடுப்பார்கள் என்றார் இயேசு. சகோதரன் தன் சகோதரனையும் தகப்பன் தன் பிள்ளையையும். யார் யாரை கொலை செய்வார்கள் என்றார் இயேசு. பெற்றோருக்கு விரோதமாய் பிள்ளைகள் எழும்பி அவர்களை கொலை செய்வார்கள் என்றார். சீஷர்கள் இயேசுவின் நாமத்தின் நிமித்தம் எல்லாராலும் என்ன செய்யப்படுவார்கள் என்றார் இயேசு. பகைக்கப்படுவார்கள் என்றார். யார் ரட்சிக்கப்படுவான் என்றார் இயேசு. முடிவு பரியந்தம் நிலைத்திருப்பவனே. இயேசு ஏன் தன் சீஷர்களை மறு பட்டணத்திற்கு ஓடிப்போங்கள் என்றார்? ஒரு பட்டணத்திலே அவர்களை துன்பப்படுத்தினால் யார் வருவதற்குள்ளாக அவர்கள் இஸ்ரவேல் பட்டணங்களையெல்லாம் சுற்றி முடியாது என்றார் இயேசு. மனுஷகுமாரன். சீஷன் யாரிலும் மேற்பட்டவன் அல்ல என்றார் இயேசு. தன் போதகனிலும். வேலைக்காரன் யாரிலும் மேற்பட்டவன் அல்ல என்றார் இயேசு. தன் எஜமானிலும். யார் யாரை போல் இருப்பது போதும் என்றார் இயேசு. சீஷன் தன் போதகனைப் போலவும் வேலைக்காரன் தன் எஜமானைப் போலவும். பெயெல்செபூல் என்று யாரை சொல்வார்களானால் அவன் வீட்டாரையே அப்படி சொல்வது அதிகம் நிச்சயமல்லவா என்றார் இயேசு. வீட்டெஜமானை.
வெளியாக்கப்படாத எது இல்லை என்றார் இயேசு. மறைபொருள். அறியப்படாத எது இல்லை என்றார் இயேசு. ரகசியம். இயேசு தான் எங்கு சொல்லுகிறதை நீங்கள் எதிலே சொல்லுங்கள் என்று தம் சீஷரிடம் கூறினார். இருளிலே சொல்லுகிறதை வெளிச்சத்திலே சொல்லுங்கள் என்றார். இயேசு காதிலே கேட்கிறதை எங்கு பிரசித்தம் பண்ணுங்கள் என்று தம் சீஷரிடம் கூறினார். வீடுகளின் மேல். இயேசு தம் சீஷர்களை யாருக்கு பயப்பட வேண்டாம் என்று கூறினார்? ஆத்துமாவை கொல்ல வல்லவர்களாயிராமல் சரீரத்தை மாத்திரம் கொல்கிறவர்களுக்கு. இயேசு தம் சீஷர்களை யாருக்கு பயப்படுங்கள் என்று கூறினார்? ஆத்துமாவையும் சரீரத்தையும் நரகத்திலே அழிக்க வல்லவருக்கே பயப்படுங்கள் என்றார். ஒரு காசுக்கு எதை விற்கிறார்கள்? இரண்டு அடைக்கலான் குருவிகள். ஒரு காசுக்கு விற்கப்படும் இரண்டு அடைக்கலான் குருவிகள் யாருடைய சித்தமில்லாமல் அவைகளில் ஒன்றாகிலும் தரையிலே விழாது என்றார் இயேசு. பிதாவின் சித்தம். எது எண்ணப்பட்டிருக்கிறது என்றார் இயேசு. தலையில் உள்ள மயிரெல்லாம். அநேகம் அடைக்கலான் குருவிகளை பார்க்கிலும் நீங்கள் எப்படிப்பட்டவர்களாய் இருக்கிறீர்கள் என்றார் இயேசு. விசேஷித்தவர்களாய். மனுஷர் முன்பாக தன்னை அறிக்கை பண்ணுகிறவனை அவரும் யார் முன்பாக அறிக்கை பண்ணுவேன் என்றார் இயேசு. பரலோகத்தில் இருக்கிற பிதாவின் முன்பாக. மனுஷர் முன்பாக தன்னை மறுதலிக்கிறவனை அவரும் யார் முன்பாக மறுதலிப்பேன் என்றார் இயேசு. பரலோகத்தில் இருக்கிற பிதாவின் முன்பாக. எதை அனுப்ப வந்தேன் என்று எண்ணாதிருங்கள் என்றார் இயேசு. பூமியின் மேல் சமாதானத்தை. எதை அல்ல எதையே அனுப்ப வந்தேன் என்றார் இயேசு. சமாதானத்தை அல்ல பட்டயத்தையே அனுப்ப வந்தேன் என்றார். யாருக்கும் யாருக்கும் பிரிவினை உண்டாக்க வந்தேன் என்றார் இயேசு. மகனுக்கும் தகப்பனுக்கும், மகளுக்கும் தாய்க்கும், மருமகளுக்கும் மாமிக்கும். ஒரு மனுஷனுக்கு சத்துருக்கள் யார் என்றார் இயேசு. அவன் வீட்டாரே.
யார் தனக்கு பாத்திரன் அல்ல என்றார் இயேசு? தகப்பனையாவது தாயையாவது தன்னிலும் அதிகமாய் நேசிக்கிறவன், மகனையாவது மகளையாவது தன்னிலும் அதிகமாய் நேசிக்கிறவன் தனக்கு பாத்திரன் அல்ல என்றார். எதை எடுத்துக்கொண்டு தன்னை பின்பற்றாதவன் தனக்கு பாத்திரன் அல்ல என்றார் இயேசு. தன் சிலுவையை. யார் எதை இழந்து போவான் என்றார் இயேசு? தன் ஜீவனை காக்கிறவன் அதை இழந்து போவான் என்றார். தன் நிமித்தம் எதை இழந்து போகிறவன் அதை காப்பான் என்றார் இயேசு. தன் ஜீவனை. சீஷர்களை ஏற்றுக்கொள்கிறவன் யாரை ஏற்றுக்கொள்கிறான் என்றார் இயேசு. இயேசுவை. இயேசுவை ஏற்றுக்கொள்கிறவன் யாரை ஏற்றுக்கொள்கிறான் என்கிறார் இயேசு. இயேசுவை அனுப்பினவரை. தீர்க்கதரிசி என்னும் நாமத்தின் நிமித்தம் தீர்க்கதரிசியை ஏற்றுக்கொள்கிறவன் எதை அடைவான் என்றார் இயேசு. தீர்க்கதரிசிக்கேற்ற பலனை. நீதிமானுக்கேற்ற பலனை அடைபவன் யார் என்றார் இயேசு. நீதிமான் என்னும் நாமத்தின் நிமித்தம் நீதிமானை ஏற்றுக்கொள்ளுகிறவன். சீஷன் என்னும் நாமத்தின் நிமித்தம் எதை செய்கிறவன் தன் பலனை அடையாமற் போகான் என்றார் இயேசு. சிறியரில் ஒருவனுக்கு ஒரு கலசம் தண்ணீர் மாத்திரம் குடிக்க கொடுக்கிறவன். Thank you. Amen.